ஒரு பெண்ணை போற்றாத நாடு வாழாது, வளராது. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். ஒரு பெண் 1000 தான் தப்பு பண்ணட்டுமே, 1000 தான் ஒரு பெண் தப்பு பண்ணட்டுமே, ஐயப்பன் நேர்மறையான ஒரு எண்ணத்தோட இருந்தா அந்த பெண்ணை பாசிட்டிவா பார்த்துருக்கணும். நெகட்டிவா மாறி இருக்கு. அந்த பெண் வந்து இறந்தா மாதிரி சித்தரிச்சிருக்கீங்க. அதுவும் ஐயப்ப பக்தர்களுக்கு அழகு கிடையாது. யார் சித்தரிச்சாலும் ஐயப்ப பக்தர்களுக்கு அது அழகே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி சித்தரிக்கிறது இதுதான் ஐயப்பன் சொல்லி தந்ததா?
அதே மாதிரி மாதவிடாய் அன்னைக்கு பெண்களுக்கு உடல் பலவீனமாக இருக்கும். ஆனால் மாதவிடாய் அன்னைக்கு மனோபலம் உச்ச தாண்டவம் ஆடும். அப்போ பெண்கள் வந்து நேர்மறையான எண்ணத்தை யோசிச்சாங்கன்னா தெய்வீக சுரூபமாகவே மாறுவாங்க. அதே மாதிரி விடிகாலைல எழுந்து குளிக்கிறது இறைவனை உணரும் நேரம், பிரம்மத்தை உணரும் நேரம், இறை சக்தி மேலோங்கி நிற்கும் நேரம் 1லிருந்து 5 மணி வரை. அதனால தான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடும் பொழுது விடிகாலைல எழுந்து குளிக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி மாதவிடாய் அன்னைக்கு தனிமைப்படுத்துறதுக்கான முதல் முக்கியமான மூல காரணம் என்னன்னா, ஆண்களுக்கோ பிறருக்கோ எதனா நோய் தொற்று இருந்தால் பெண்களோட உடல் பலவீனமாக இருக்கும் இல்லையா? அதனால உங்களுக்கு என்ன நோய் தொற்று இருந்தால் எங்களை தாக்க போதுன்றதுக்காக தான் தனிமைப்படுத்துகிறாங்க. ஆனால் தாக்காது என்ற ஒரு அழுத்தம் திருத்தமான ஆகச்சிறந்த ஒரு நம்பிக்கை இருந்தால் எந்த நோயுமே பெண்களுக்கு வராது. தீட்டு கிடையாது. பெண்கள் உடல் பலத்தை இழந்திருப்பாங்க. அதனால ஆண்களை விலக்கி வைக்கிறாங்க. ஆண்களில் யாராக இருந்தாலும் விலக்கி வைக்கிறதுக்கான பெண்கள் பலவீனமாக இருப்பாங்க. உங்களுக்கு என்ன நோய் இருந்தால் எங்களை தாக்குன்றதுக்காக. ஆனால் பெண்கள் தவறாக நினைக்க மாட்டோம்.
ஒரு பெண்ணோ ஆணோ யாரோ ஒருத்தர் தவறு செய்யறாங்கன்னா அந்த ஒரு ஆள் தவறு செஞ்சா சட்டம் உடனே வந்து என்ன பண்ணும்? நடவடிக்கை எடுத்து மக்கள் யாரும் குரல் கொடுக்க கூடாது. சட்டம் பார்த்துக்கும். நீங்க ஏன் வந்து சோசியல் மீடியாவில இறந்த மாதிரி சித்தரிச்சு வச்சிருக்கீங்கன்ற ஒரு கேள்வி எழுப்பணும் இல்லையா? கேட்கணும் இல்லையா? சட்டம் அடங்கி போயிடக்கூடாது இல்லையா? முதலமைச்சரே இன்னும் கேட்கல. அது முதலமைச்சரே இன்னும் கேட்கல. ஒரு நாளும் சீமான் அவர்கள் வந்து பெண்ணை நிராகரிச்சதும் கிடையாது. பெண்ணின் தாயின் கருவறை தான் கர்ப்பகிரகம், கர்ப்பப்பை அதுதான் கருவறைன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் கருவறைன்னு சொல்லியிருக்காரு. ஆகச்சிறந்த தெய்வம் சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் ஆகச்சிறந்த தெய்வம். அதே சமயம் ஞானி குருமித்ரே சிவம் அவர்களோட ஞானத்தை எல்லாருமே கத்துக்கணும், கடவுளுக்கும் சொல்லித்தரணும். இயற்கையே பெண் தான், இயற்கையே பெண்ணு தான். போது அவர் ஏறி அந்த மலையில உட்காந்துருக்காரு இல்லையா, அதுவும் ஒரு பெண் சக்தியோட ஆதிக்கம் இல்லாம நடக்காது. ஒரு ஐயப்பன் மேல ஏறி உட்காந்துருக்காரு, பெண் வந்து கீழே இறங்கி போயிட்டாங்க. இறங்கி இருக்காங்க, இறங்கி இருக்காங்கன்னா இறங்கி போறாங்க, பெண்கள் இறங்கி போறாங்க. வீட்டுல அவமானப்படுத்துறாங்க, ஒரு சில பெண்களை அவமானப்படுத்துறாங்க. உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு கூட உதவி செய்யலான்னு போகும்போது கூட தலை குத்திட்டு இருக்கியா, அப்ப வேணாம் வேணாம், தலை குத்தினா நாங்க வேற மாலை போட்டிருக்கோம் வீட்டுல, நீ வேற எத்தனை வந்து தர சொல்லணும்ல இதை முன்னாடியே நீ தலைக்கு ஊத்தின்னு இருக்கிறேன்னு அப்படின்னு அவமானப்படுத்துறாங்க. இது அவமானம் கிடையாதா? இது ஒரு பெண்ணுக்கு அசிங்கம் கிடையாதா? ஒரு பாடல்ல ஒரு வரி வந்துடுச்சு, சரியா, தப்பு, அது தப்பாவே இருக்கட்டும். இதெல்லாம் இப்ப பெண் அவமானப்பட்டிருக்காங்க, அதனாலதான் வந்து அந்த மாதிரி பாடல்களும் வருது.
பெண்ணை பெரியார் அவர்கள் ஒரு நாளும் தரமட்டமா ஆக்குனது இல்லை. பேண்ட் ஷர்ட் வேணா பேண்ட் ஷர்ட் போட்டுக்கோ, புடவை கட்டினா கட்டிக்கோ, ஆண் மாதிரி வாழு, சிங்கப்பெண் மாதிரி வாழுன்னு தான் வந்து பெரியார் அவர்களும் சொல்லியிருக்காரு. பக்தர்களுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு ஏன் மாலை போடுறோம் அப்படின்றது தெரியல. எதுக்கு மாலை போடுறாங்கன்னா வேண்டுதல் நிறைவேறும், அதெல்லாம் உண்மையான ரீசன் கிடையாது. நோய் நொடி இல்லாம வாழணும், நோய் நொடி இல்லாம வாழணும். நம்ம உடம்பு நோய் நொடி இல்லாம வாழணும்னா மாமிசத்தை நிராகரிக்கணும். மாமிசத்தை நிராகரிச்சா தேவையில்லாத துர்குணங்கள் வராது. துர்குணங்கள் அதாவது வதைக்கிற எண்ணம், வதைச்சி அந்த உயிரை தானே நம்ம சாப்பிட்றோம். ரத்தமும் சதையும் உள்ள உயிரை வெட்டி வதைச்சி சாப்பிட்றோம் இல்லையா, அதோட தாக்கம் நம்ம உடம்ப பாதிக்கும். அதனாலதான் ஒரு மண்டலம் 48 நாள் ஃபோர்ஸ் பண்ணி நம்ம உடம்ப அதுக்கு பழகுறோம். அப்படி பழகும் பொழுது உடம்பு வந்து பாசிட்டிவா மாறும். ஒரு 6 மாசத்துல வந்து அந்த எரிக்கிற குணம் குறைய ஆரம்பிக்கும். அதாவது எரிச்சல், வயித்தெரிச்சல், வெறுப்பு, அகங்காரம் அதெல்லாம் வந்து காலுக்கு அடியில போக ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து மாமிசத்துலதான் வந்து இந்த மாதிரியான நெகட்டிவ் குணங்கள் வருது. மன எண்ண ஓட்டம், அதாவது மனதின் கழிவுகளை நீக்க வேண்டும். அதுவும் வந்து ஞானி குருமித்ரே சிவம் அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. மனமும் சாப்பிட்ற உணவும் தான் வந்து நம்மளோட குணத்தை தீர்மானிக்கும். இன்னமும் வந்து ஐயப்ப பக்தர்கள் இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு தாயின் கருவறை, ஒரு பெண்ணுக்கு வந்து கருமுட்டை ஸ்ட்ராங்கா இல்லை, கர்ப்பப்பை ஸ்ட்ராங்கா இல்லைன்னா குழந்தை களையும், குழந்தை அடிக்கடி அபார்ஷன் ஆகும். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு உடலில் ஹீமோகுளோபின் லெவல், ரத்தத்தின் அளவு கம்மியா இருந்தா அந்த கரு அபார்ஷன் ஆகிடும், இல்லைன்னா அடிக்கடி வந்து ரத்தம் ஏற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். எனக்கு இர்ரெகுலர் பீரியட் தான். நான் ரொம்ப நெகட்டிவான ஒரு எண்ணத்தோடு தான் இருந்தேன். ஞானத்தை கத்துக்கிட்டு மாமிசத்தை நிராகரிச்சு இயற்கைக்கு ஒத்திசையா வாழும் பொழுதுதான் எனக்கு வந்து ரெகுலர் பீரியடும் வர ஆரம்பிச்சது. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். அதுக்கு முன்னால எனக்கு இர்ரெகுலர் பீரியட் தான், குழந்தையின்மை. 2 வருஷமா எனக்கு குழந்தையும் இல்லை. எப்ப ஞானத்தை கத்துக்கிட்டனோ அப்பவே வந்து எனக்கு என்னோட மைண்ட் செட் பாசிட்டிவா மாற ஆரம்பிச்சது. பாப்பாவும் வந்து ஹாஸ்பிட்டல் போய் ஹீமோகுளோபின் லெவலை அதிகப்படுத்தின உடனே தான் பாப்பாவும் தங்குச்சு. பெண்களை பத்தின புரிதலும் ஐயப்பனுக்கு இல்லை இல்லையா, அதையும் வந்து புரிய வைக்கணும் இல்லையா, அதையும் காது கொடுத்து கேட்கணும் இல்லையா. இயற்கையே பெண் தானே இல்லையா, இயற்கை சக்தி, இயற்கை உதவி இல்லாம இந்த உலகத்துல ஒரு கரு கூட தங்காது இல்லையா, அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும் இல்லையா எல்லாரும். ஐயப்பனோட தாய் தன்னோட கருவறை, கர்ப்பகிரகம் என்கின்ற அந்த கருவறை, கர்ப்பப்பை என்றது கருவறை தானே, கர்ப்பகிரகம் தானே, காது கொடுத்து கேட்கணும் இல்லையா அதையும். அந்த கருவறையில உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் சுத்தம் செய்துவிட்டு கடைசியா வந்து கர்ப்பப்பைக்கு வரும், சுத்தம் செய்வதற்காக வரும். ஒருவேளை பீரியட் வரல அப்படின்னா கரு தங்கிடுச்சுன்னா அந்த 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 ரத்தம் தான், எதை வந்து நீங்க தீட்டுன்னு சொல்றீங்களோ அந்த ரத்தத்தினால் தான் அந்த கருவே உருவாகும். ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த உயிராக இருந்தாலும், ஆடு மாடு பன்றி எந்த உயிராக இருந்தாலும் அந்த தீட்டுன்னு சொல்ற அந்த ரத்தத்திலிருந்து தான் அந்த கருவே உருவாகும், அந்த கருவே உருவாகும். அப்படி இருக்கும் பொழுது ஐயப்பனும் அந்த கருவில் தான் உருவாயிருப்பார், அந்த ரத்தத்தில் தான் உருவாயிருப்பார். அந்த தீட்டின் பிள்ளைதானடா நீங்கள் தீட்டின் பிள்ளை தானடா நீங்கள். அப்படி இருக்கும்போது ஐயப்பனுக்கு ஏன் பெண்ணை பத்தின புரிதல் இல்லை? பெண்ணை பத்தின புரிதல் ஏன் இல்லை? சரி, ஐயப்பன் பாடலால ஒரு பெண் அசிங்கப்படுத்திட்டாங்க. அந்த பாடல்ல வந்து ஒரு வார்த்தை தவறா வந்திருக்கு, துப்பட்டா ஏதோ ஒரு லைன் வந்திருக்கு, தப்பு, அது மன்னிக்கவும். ஆனாலும் காது கொடுத்து கேட்கணும். எத்தனை பேர் துப்பி இருக்காங்க பெண்களை? பீரியட் டைம்ல எத்தனை பேர் துப்பி இருக்காங்க? சாமி தானே உட்காந்து ஓரம்பா, சாமி ஆண்டையா வந்து பாக்குற, அறிவில்ல, மாலை தானே போட்டிருக்காங்க, சாமி தானே, அசிங்கமா இல்லை உனக்கு அப்படின்லாம் கேக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பெண்ணை இழிவுபடுத்துற மாதிரி தானே இருக்கு. இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும் பொழுது பெண்ணை இழிவுபடுத்துற மாதிரி தானே இருக்கு. ஒரு கோயிலுக்கு போகும் பொழுது நேர்மறையான எண்ணம் தான் அதிகரிக்கணும். நெகட்டிவான ஒரு எண்ணம் பெண்ணை பிரிச்சு பார்க்குற அந்த குணம் அதிகரிக்குதுன்னா ஏதோ ஒரு எதிர்மறை சக்தி வந்து ஐயப்பன் கோயில்ல மேலோங்கி நிக்குது. ஏன்னா ஐயப்பனை எதிர்க்கிறார் பெண்ணை, அதனாலதான் அந்த எதிர்மறையான எண்ணம் வந்து மேலோங்கி நிக்குது. ஒரு பெண் தலைக்கு ஊத்திட்டு இருக்கா, அது இயற்கை, இயற்கையா தலைக்கு ஊத்துறது இயற்கை, அது தீட்டு கிடையாது. அது பெண்களுக்கே நான் சொல்றேன், அது தீட்டு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த டைம்ல மாலை போட்டிருக்காரு, மாலை போட்ட சாமி முன்னாடி போற அசிங்கமால சாமியோட குணம் வந்து பிரிச்சு பாக்குறது இல்ல. பாதி ஆண் சக்தி பாதி பெண் சக்தினா ஒன்னா சேர்த்து தானே பார்க்கணும், பிரிச்சு பார்க்க கூடாது இல்லையா? அதுதானே ஒரு கடவுளுக்கு அழகு. எல்லா கடவுளுக்கும் அதுதானே அழகு, அதுதானே அழகு. பிரிச்சு பார்த்தா அது அழகா? கடவுளுக்கே அது அழகு கிடையாதுன்னா கடவுளே ஞானத்தை கத்துக்கணும். மாதங்கி தேவி இயற்கையின் அன்னை ஞானத்தை கத்துக்கணும். ஞானி குருமத்ரே சிவம் அவர்கள் சொல்லி கொடுத்த இயற்கை பாடம், ஞான பாடத்தை ஐயப்பன் அவர்களும் கத்துக்கணும்.
அதுபோல ஒரு பெண் வந்து தவறு செஞ்சிருந்தா, ஒரு பாடல் வரிகளில் கூட தவறான வார்த்தைகள் வந்திருந்தா அதை சட்டம் தான் தீர்மானிக்கணும். மக்கள் வந்து அதை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த பொண் வெளியில வர முடியாத அளவுக்கு வந்து அந்த பொண்ணை வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது. அதுவும் இறந்தார் போலவும் சித்தரிக்கக்கூடாது. அதுவும் மாபெரும் குற்றம், அதுவும் மாபெரும் பாவம். அசிங்கமான பாட்டு எவ்வளோ இருக்கு, அசிங்கமான பாட்டு எவ்வளோ இருக்கு. சோசியல் மீடியாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கெட்டு போகிற மாதிரியான பாட்டு நிறைய இருக்கு. கடவுளையே படைச்சது இந்த இயற்கை தான். மாதங்கி தேவி இயற்கையின் அன்னை, எல்லா உயிர்களுக்கும் சொந்தக்காரி. இயற்கையே பெண் தான், இயற்கையே பெண் சக்தி தான். தாய்மொழி தந்தை மொழின்னு யாரும் சொல்லலையே, ஞானி குருமித்ரே சிவம் அவர்கள் சொன்னது. தாய்மொழி, கங்கா யமுனா சரஸ்வதி, பூமி மாதா, பூமாதேவி. எதுக்கு சொல்றாங்க? எதுக்கு அந்த பெண்ணோட பேரே வருது? பெண் தானே, பூமியே பெண் தானே. அப்ப ஐயப்பன் உக்காந்துருக்க இடமும் பெண்ணோட இடம் தானே. அப்ப பெண்ணை மட்டும் எப்படி நிராகரிக்கலாம்? அதனால்தான் எதிர்ப்புகளும் அதிகமாகுது. பெண்ணை நிராகரிக்கிறதால் தான் எதிர்ப்புகளும் அதிகமாகுது. எதிர்ப்பு வருதுனாலே ஐயப்பன் பெண்களை எதிர்க்கிறார். ஐயப்பன்னா ஒரு மனிதர் கிடையாது, மனிதனாக வாழ்ந்து இறந்து தெய்வீக சக்தி உணர்ந்த ஒரு மனிதர், உணர்ந்த மனிதர். ஆனா பெண்ணோட புரிதல் வந்து ஐயப்பன் அவர்களுக்கும் இல்லை, கடவுளுக்கே இல்லை. கடவுளுக்கே இல்லைன்னா கடவுளுக்கு ஞானத்தை சொல்லித்தரணும். கடவுளுக்கே இல்லைன்னா கடவுளுக்கு ஞானத்தை சொல்லித்தரணும், தெரிஞ்சுக்கணும். பெண்ணை பத்தின புரிதலை ஐயப்பனே தெரிஞ்சுக்கணும். ஐயப்பனே தெரியும் பொழுதுதான் பெண்கள்லாம் தெய்வத்துக்கு சமானம்,
பெண்கள்லாம் தெய்வத்துக்கு சமானம், தீட்டு கிடையாது பெண்கள். பெண்களும் நல்ல பெண் தான். பெண்கள் வந்து தீட்டாக மாட்டாங்க, துர்குணங்கள் உள்ள பெண்ணா ஆக மாட்டாங்க, மாதவிடாய் அன்னைக்கு அழுக்காவும் தெரிய மாட்டாங்கன்றத ஐயப்பன் அவர்களுக்கும் புரிய வைக்கணும். மாலை போடுற ஐயப்ப பக்தர்களுக்கும் இதை புரிய வைக்கணும். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைனா பிளட் சர்க்குலேஷன் வேகமா நடக்கும். காலுக்கு அழுத்தம் கொடுக்கும் பொழுது பிளட் சர்க்குலேஷன் வேகமா நடக்கும். கூழாங்கற்கள்ல கூட நடக்கலாம், கூழாங்கற்கள்ல கூட நடக்கலாம். வேற என்ன கோயில் இருக்கும், நம்ம கோயிலை வளர்த்து விடுங்க. தமிழ்நாட்டோட முருகர் கோயில், ஐயப்பன் கோயில், சிவன் கோயிலை வந்து கேரளாக்காரங்க வந்து கத்துக்கட்டும், வரலாறு கத்துக்கட்டும், நம்ம பெருமையை பாடட்டும். கேரளாவில இருந்து நம்ம கோயிலுக்கு வந்து நம்மளோட பெருமையை பாடட்டும். நம்ம பொருளாதாரத்தை கேரளாக்காரங்க வளர்த்து விட்டுட்டு போட்டோம். தண்ணி கூட தரமாட்டுறாங்க இல்லையா? கேரளாவில் வந்து மரங்கள் செழிப்பா இருக்கு, தமிழ்நாட்டில் மரங்கள் அதிகமாக வெட்டப்படுது. அங்க தண்ணீர் பஞ்சமே இல்லை, இங்க தண்ணீர் பஞ்சம் அதிகமாக இருக்கு. மும்மாரி மழை வரணும்னா என்ன பண்ணணும்? மரங்களை வெட்டக்கூடாது. மரங்களை ஏன் வெட்டுறாங்க? இயற்கை பத்தின புரிதல் இல்லை. மாதங்கி தேவி இயற்கை அன்னையோட புரிதல் இல்லை. ஞானத்தை கத்துக்கணும். ஞானி குருமித்ரே சிவம் அவர்கள் சொன்ன ஞானத்தையும் கத்துக்கணும், மக்கள் கத்துக்கணும். அதுவும் முக்கியமா இந்து மதத்துல இருக்கிற இயற்கை புரிதல் இல்லாத ஐயப்ப பக்தர்கள் கத்துக்கணும். இதுதான் அறிவியல் ரீதியான முழுமையான உண்மை. இதுதான் அறிவியல் ரீதியான முழுமையான உண்மை. ஐயப்ப பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பூமியே பெண் தான், இயற்கையே பெண் தான். போது ஐயப்பன் உட்காந்துருக்கார்ல, அந்த இடமும் ஒரு பெண்ணோட சக்தி தான், பெண்ணோட சக்தி தான். விளைவித்து தர எல்லாமே பெண் தான், விளைவித்து தர எல்லாமே பெண் தான். அதாவது பிரசவித்து தர எல்லாமே பெண் சக்தியோட உதவி இல்லாம நடக்காது. பெண் சக்தி உதவி இல்லாம பிரசவிக்காது. அதாவது மரங்கள் வளராது, ஒரு பெண் கருத்தரிக்க மாட்டா, ஒரு ஆண் வந்து ஆண்மை பலத்தை இழக்க ஆரம்பிப்பான். ஒரு பெண்ணை நிராகரிக்கும் பொழுது இவ்வளோ பாவமும் சேரும், இவ்வளோ பாவமும் சேரும். இயற்கையே பெண் தான் போது பெண்கள் இல்லாத எதுவுமே கிடையாது. ஐயப்பனும் மனிதனாக வாழ்ந்து கடவுளாக மாறினார். இயற்கை அன்னை அப்படி கிடையாது. ஐயப்பனை படைச்சதே இந்த இயற்கை தான், இயற்கை தாய் தான். போது இயற்கை தாய்க்கு மக்கள் நன்றி மறக்கக்கூடாது. ஐயப்ப பக்தர்களும் இயற்கை புரிதலை கத்துக்கணும். இயற்கை தாய்க்கு நன்றி மறக்கக்கூடாது. ஐயப்ப பக்தர்களும் இயற்கை பத்தின புரிதல் தெரிஞ்சாதான் எதுக்கு நம்ம மாலை போடுறோம், எதுக்கு மாமிசம் சாப்பிடாம இருக்கோம், நோய் இல்லாம வாழணும்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த புரிதலும் வந்து ஐயப்ப பக்தர்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். பெரியவங்க, வயசானவங்க எல்லாருக்குமே சொல்லிக் கொடுங்க. இது ஒரு சட்டமாவே உருவாகணும். இது ஒரு சட்டமாகவே உருவானாதான் அந்த அறிவியல் ரீதியான உண்மையை புரிஞ்சுக்கினாதான் தீட்டு கிடையாது எதுவுமே, நம்ம தப்பா புரிஞ்சிருக்கோம், அதனாலதான் சீமானவர்கள் திட்டுறாரு. அதையும் வந்து அந்த புரிதலும் வந்து சீமானவர்களும் உணர்த்திருக்காரு. அந்த தாயின் கருவறை கர்ப்பகரகம் சொல்லியிருக்கார் சீமானவர்கள். அவருக்கு தெரிஞ்ச அந்த ஞானம், இயற்கை புரிதல் ஏன் வந்து ஐயப்ப பக்தர்களுக்கு இல்லை? பெரியார் அவர்களும் பெண்களை ஒரு நாளும் நிராகரித்தது இல்லை. பெண்களுக்கான முழுமையான சுதந்திரத்தையும் பெரியார் அவர்கள் கொடுத்திருக்காரு. விருப்பப்பட்டு பெரியார் அவர்கள் கூட வாழ்ந்த பெண்ணும் விருப்பப்பட்டு தான் வந்தாங்க. அவரை நிராகரிக்கல, அந்த பெண்ணை கூட அவர் நிராகரிக்கல. உனக்கு பிடிச்ச மாதிரி வாழு, பேண்ட் ஷர்ட் வேணுமா போட்டுக்கோ, பிடிக்கலையா விட்டுரு அப்படிதான் சொல்லி அவரும் வந்து பெண்ணுக்கு முழுமையான சுதந்திரத்தையும் கொடுத்தார். பெரியாரோட பெருமையும் பாடணும், பெரியாரோட பெருமைகளையும் பாடணும். பெண்களை ஒரு நாளும் பெரியார் அவர்கள் தீட்டுன்னு சொன்னதுல திட்டன்னும் கிடையாது. பெரியார் பெண்களுக்கான சுதந்திரத்தை முழுமையா கொடுத்திருக்காரு.